Hello everyone, so இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா tenth ஸ்டாண்டர்டுக்கான ஃபார்முலா ஷீட் தான். சோ எல்லாரும் ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த ஃபார்முலா ஷீட் சூத்திர அட்டை. சோ பத்தாம் வகுப்புக்கு வரக்கூடிய பப்ளிக் தேர்வுக்கு கண்டிப்பா சூத்திர அட்டை இல்லாம எதுவும் பண்ண முடியாது இல்லையா? இந்த சூத்திர அட்டை அப்படிங்கிறது அத்தியாயம் ஒண்ணுல இருந்து அத்தியாயம் எட்டு வரைக்கும் ஒன் மார்க் மட்டுமா கிடையாது, ஃபைவ் மார்க்ஸ்க்கும் சரி டூ மார்க்ஸ்க்கும் சரி எல்லாத்துக்கும் முக்கியம் இல்லைங்களா? சோ கிராஃப் போடுறதுக்கு கூட டெல்டாவோட மதிப்பு எப்படி, அதாவது டெல்டா கண்டுபிடிச்சு அதோட தன்மையை சொல்லணும் இல்லைங்களா? சோ அதுக்கு கூட இது யூஸ் ஆகுது இல்லையா? சோ அதனால இந்த சூத்திரத்தை நீங்க எந்த அளவுக்கு பார்க்கணுங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. சோ லாஸ்டா கிடைச்சிருக்கேன்னு சொல்லி கோபப்படாதீங்க, சோ சாரி. சோ இனியும் வெயிட் பண்ண வேணாம், நீங்க டக்குன்னு இந்த ஃபார்முலா ஷீட்டை பிடிஎஃப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். சோ ஃபுல் வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சோ பண்ணி அதுல இருக்கக்கூடிய ஃபார்முலாஸ் எல்லாம் அத்தியாயம் ஒண்ணுல இருந்து எட்டு வரைக்கும் எல்லா ஃபார்முலாஸும் இருக்கு. சோ எந்தெந்த ஃபார்முலாஸ் எந்தெந்த சமுக்கு யூஸ் பண்ணுங்கிறத நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? சோ எல்லாமே அத்தியாயம் மாதிரியே உங்களுக்கு கொடுத்துருக்கு. சோ பயம் இல்லாம நீங்க டக்குன்னு டவுன்லோட் பண்ணிட்டு சோ இருக்கக்கூடிய ஃபார்முலாஸ் எல்லாத்தையுமே நீங்க ஒன்ஸ் பாத்துருங்க. சோ அத்தியாயம் ஆறுக்கு கான்செப்ட் புரியலைன்னா ஃபார்முலாஸ் புரியாதுடா. சோ அதனால அதுக்கு தனியா வீடியோவே போட்டிருக்கு. சோ அத்தியாயம் ஆறு ஃபார்முலாஸ் டிஸ்கஷனோடய வீடியோ போட்டிருக்கு, சரிங்களா? சோ அதை பார்த்துட்டு கூட நீங்க இங்க வந்துக்கலாம், ஓகேவா? சோ வேற ஹெல்ப் என்ன கேளுங்கடா. Tenth standard students all the best. இன்னும் உங்களுக்கு இருக்க டேஸ் கொஞ்சம் தான் இருக்கு. சோ சீக்கிரம் உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிருங்க, ஓகேவா?